இயல்பை விட்டு சற்றே வருகின்ற பொழுது பாலை மக்கள் மரக்குடி மக்கள். அவர்கள் இடையே மகிழ்ச்சி என்பது ஒரு செயற்கை பொருள், அவர்களிடம் வருவதில்லை. அவர்களிடம் ஒரு சமூக கட்டுக்கோப்பு உண்டு. அவர்கள் இருக்கின்ற இடம் எப்படி தெரியுமா? அந்த இடத்தை சிலப்பதிகாரத்தில் சொல்லுகின்ற பொழுது இடுமுள் வேலி எயினர் கூட்டு உண்ணும் இடம் என்று அடையாளம் காட்டுகிறார். கூட்டு உண்தல் என்றால் அறிவித்தால் உடனடியாக ஒன்று கூடிவிடுவார்கள். ஒன்று கூட்டப்படுகின்ற இடம் அவர்கள்.
அன்பு, பாசம், காதல் இவை அத்தனையும் ஸ்பார்டன்களுக்கும் உண்டு. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உடலைப் போலவே உள்ளமும் இறுக்கமானது. அவர்கள் விடும் ஒவ்வொரு மூச்சும் தாய் நாட்டிற்காகவும் தாய் மண்ணிற்காகவும் தான். வெற்றி ஒன்றே இந்த பருத்தி வீரர்களின் லட்சியம்.